Hi friends, welcome to our channel. One மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு என்னால் வீடியோஸ் வந்து போட முடியல, சம் பர்சனல் ப்ராப்ளமால். அது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த யூடியூப் சேனலுக்கும் அதுக்கும் ரொம்பவே சென்டிமெண்டலாக நான் ஃபீல் பண்ணி ரொம்பவே மன வருத்தப்பட்டு மன கஷ்டத்தோட வருத்தத்தோட என்னால் இந்த வீடியோஸ் வந்து எதுவுமே அப்லோட் பண்ண முடியல. அது என்னென்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அண்ணாவோட ஒரே ஒரு செல்ல பையன் அப்படின்னா என்னோட மருமகன், வயசு வந்து எட்டாகுது. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து படாத கஷ்டங்கள்லாம் அவர் ரொம்பவே பட்டுட்டார் இந்த உலகத்தில். இதுக்கு மேலே கஷ்டப்பட விருப்பம் இல்லைன்னு கடவுள் நினச்சதால கடவுள் வந்து எங்ககிட்ட இருந்து அவரை வந்து அவர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். இப்போ உடல் அளவில் பிரிஞ்சு மனசளவில் எங்கள் மனசுக்குள்ளே எப்போவுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்க நல்ல நல்ல மெமரிஸ் எல்லாத்தையுமே எங்ககிட்ட கொடுத்துட்டு அவர் கடவுள் சந்நிதியில் சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே ஆறுதல் அடைகிறோம். இந்த வீடியோ வந்து போடாமல் என்னால் இருக்கவும் முடியல, எனக்கு பேசவும் முடியல, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிவிட்டு திட பண்ணிட்டு நான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். மொத மொத நான் யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு அவர் தான் எனக்கு வந்து ஒரு வழிகாட்டுதலாக இருந்தார். முதல் நான் வீடியோ போடும்போது போடுங்க சூப்பர் அப்படின்னு சொல்லுவார். ஃபஸ்ட்டு நான் போடுற எல்லா வீடியோ ஃபஸ்ட்டு பார்ப்பார், ஃபஸ்ட்டு லைக் பண்ணுவார், கமெண்ட் சொல்லுவார், இந்த மாதிரி போடுங்க, இந்த மாதிரியெல்லாம் போடாதீங்க அப்படின்னு நிறைய சஜஷன்ஸ்லாம் அவர் சொல்வார். இது மட்டும் இல்லாமல் எங்களோட ரொம்ப பாசம், அட்டாச்சு, சொந்தம் பந்தம் பாசம் அப்படின்னா என்னன்னு அவர் வந்து நல்லாவே எங்களுக்கு புரிய வச்சுட்டாரு. அவர் இல்லாமல் எங்களால் இருக்க முடியுமா அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். பட் அவரோட நினைவுகள், அவர் எங்களுக்கு கொடுத்துருக்க சந்தோஷமான நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு அவர் இருக்கிற மாதிரியே அவர் ஃபீல் பண்ண வச்சு இவ்வளோ தூரமும் வந்துருச்சு. போன மாதம் ஏப்ரல் ஃபோர்டீன்த் அன்னைக்கே அவர் வந்து கடவுள் சன்னதிக்கு போயிட்டார். இன்னையோட ஒரு மாதம் ஆகுது. அவரை நினைவுபடுத்தி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவை போடணும்னு நினச்சேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்னை பார்த்தாருன்னா அத்தை அப்படின்ற ஒரு வார்த்தை அவர் வாயிலிருந்து வரவே வராது. எப்போ எங்களை பார்த்தாலும் சரி, star family, hi star family அப்படின்னு தான் அவர் கூப்பிடுவார். எனக்கே அது அப்படி கூப்பிடும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அதெல்லாம் இன்னமும் வந்து ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. அவர் இன்னும் பேசுகிற மாதிரியும் கூப்பிட்ற மாதிரியே தான் தோணிக்கிட்டே இருக்குது. எப்போவுமே மாறாத ஒரு நினைவு வார்த்தை ஸ்டார் ஃபேமிலி. பார்க்கர் வந்து கடவுள் எங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம். எங்களோட இருந்தார், நிறைய மெமரிஸை க்ரியேட் பண்ணிட்டாரு. இப்போ எங்ககிட்டேருந்து ரொம்ப தூரமாக போயிட்டார். ஆனாலும் எங்கள் கூட எப்போவுமே இருப்பார். இந்த வீடியோஸ் அடுத்தடுத்து நான் போட்டாலுமே அது கண்டிப்பாக அவர் எங்கள் கூட இருப்பாருன்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்து இந்த சேனல் வந்து நல்லா படிக்க போனாலும் முதல் சந்தோஷப்படுற ஆளும் அவராக தான் இருப்பார். ஸோ அவரை நினஸ் மனசில் வச்சுக்கிட்டு தான் திரும்பவும் நான் வந்து வீடியோஸ்லாம் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே என்னோட அண்ணா அண்ணிக்காகவும் குடும்பத்துக்காகவும் எல்லாருக்காகவும் ப்ரேயர் மட்டும் பண்ணிக்கோங்க. என்னோட பார்க்கர் வந்து சந்தோஷமாக இருக்காருன்ற நம்பிக்கையில் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். எப்போவுமே எங்கள் கூட இருப்பார், எங்களுக்கு துணையாகவும் இருப்பார். கடவுளாய் மேலே இருந்து எங்கள் கூட இருந்து எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நானும் நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.